ஹே கைஸ், நான் தான் உங்கள் குட்டி லிபின். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரைட் போகலான்னு சொல்லி ரொம்ப நாளாக பிளான் போட்டிருந்தேன். ஆனால் ஒன்றுமே நடக்கல. சரி ஒரு குட்டி ரைடர் போகணும்னு சொல்லி தான் நம்ம பொன்முடி பிளான் போட்டோம். இதுக்காக நாங்கள் போட்ட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா,
முந்நூறு ரூபாய் ஆகும்.
அவ்வளவு பணம் என்கிட்ட இல்லைங்களே.
ம், முந்நூறு ரூபாய் கூட வழி இல்ல. உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம், குழந்தை குட்டி எல்லாம்?
எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ரைஸ் வந்து நூற்றி நாலு ரூபா வருது. உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நம்ம அஞ்சு மணிக்கு இங்கேருந்து கிளம்பணும்னு சொல்லி போட்ட பிளான் மக்கா. ஆனால் ஏழு மணிக்கு தான் போனோம். அது எதனால உங்களுக்கே தெரியும். நம்ம பயில எத்தனை மணிக்கு வருதுன்னு சொன்னால் எத்தனை மணி வருவாங்க. பக்கத்தில் இருக்க பொன்முடி போகிறதுக்கே இப்படின்னா, இதில் வேற நெக்ஸ்ட் மந்த் கோவா போகலான்னு சொல்லி வேற பிளான் இருக்குன்னு சொன்னாங்க.
நீங்க என்ன பண்ணீங்க? என்ன இதுலேருந்து விட்டுருங்க.
ஒரு வழியாக மார்னிங் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியும் பிஸ்கட்டும் வாங்கிட்டோம் மக்கா.
பசிக்குதுங்க.
அதான் டிஃபன் சாப்பிட்டு வாரியே.
லஞ்சு
மத்தியானம் எங்கேயாவது உடப்பாங்க.
அப்புறம் நைட் எங்க தங்குவோம்?
கன்னிமாரா ஹோட்டல்ல ரூம் போட்டு தங்க போறோம்.
ஓஹோ.
யோ மாமா, எங்க தங்குறோம்?
மாப்பிள நீங்க எங்க பார்க் பண்றீங்களோ அதுக்கு கீழே தங்கிடலாம் மாப்பிள.
ஸோ இதுக்கப்புறமா என்னெல்லாம் ஃபன்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கணும். நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுவீங்க. Okay bye. Hey guys, நான் தான் உங்கள் குட்டியில். ஃபைனலாக நம்ம பொன்முடி டோல்கேட் வந்துட்டோம் மக்கா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு டூ வீலருக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க மக்கா. தென் பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட்டும் வாங்கிட்டு பொன்முடிக்குள்ளே நாங்கள் என்ட்ரி ஆகிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பொன்முடிக்கு வரது கரெக்டான சீசன் டைம் கிடையாது. நீங்கள் வந்து மேக்கு அப்புறம் ஜூலை இருக்குல்ல, அதுக்கப்புறமா வரதான் கரெக்டான சீசன் டைம். ஏன்னா நீங்கள் அந்த டைம் இங்கே வந்தால் மட்டும்தான்.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
அட ஆமாம் மக்கா, சீசன் டைம்ல எல்லாம் வந்தீங்கன்னா இந்த இடம் எல்லாம் கண்ணுக்கே தெரியாது, அந்த அளவு பனிமூட்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைமில் கூட வெயில் அடித்தாலும் நமக்கு உடம்புல எல்லாம் குளிராக தான் இருக்கும் மேலே போக போக. அண்ட் இந்த பொன்முடியில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டுவெண்ட்டி டூ பெண்ட்ஸ் இருக்கு மக்கா. சாரி கைஸ், நான் ஃபர்ஸ்ட் இதை சொல்ல மறந்துட்டேன். பொன்முடி எப்போ ஓப்பன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். ஓகே, எல்லா ஹில்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போக போக கீழே உள்ள வியூ வந்து வேற லெவலில் தெரியும். அது மாதிரி இந்த வியூவை மட்டும் பாருங்க மக்கா.
தூரே வெண்மலையில் சூரியன் பொன்னணியும் நேரம் கண்.
ஸோ இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும், நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுவீங்க. Okay bye. Hey guys, நான் தான் உங்கள் குட்டி லிபின். ஆல்மோஸ்ட் நம்ம பொன்முடி டாப் ரீச் பண்ணிட்டோம் மக்கா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கீழே டிக்கெட் எடுத்து வந்தோம்ல, அதை வந்து இங்கே மேலே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்ல காட்டிட்டு போனால் தான் நம்மளை உள்ளாடியே விடுவாங்க. அண்ட் இங்கே மேலே வர வர அங்கே கீழே உள்ள இயற்கை அழகையெல்லாம் அப்படி எக்ஸ்பிளைன் பண்ண வேட்ஸே இல்லை நமக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு அந்த வியூ. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஸ்பாட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என்னன்னா இங்கே இருந்துட்டு அந்த இயற்கையை பார்க்கும்போது செம்மையாக ஃபீல் ஆச்சு. அப்புறம் என்ன, நாங்களும் அதுலேருந்து கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பொன்முடி ஹில் டாப்புக்கு வந்துட்டோம் மக்கா. இங்கே பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் ஏதாவது காசு கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான். அண்ட் இங்கே பார்த்தீங்களா கீழே இருக்க அந்த புல் எவ்வளோ காஞ்சி போயிருக்கு. இதே இது சீசன் டைம் வந்தீங்கன்னா பச்சை பசன்னு அப்படி சூப்பராக வியூ இருக்கும். அப்புறம் என்ன மக்கா, மலையை பார்த்தா நானும் ஒரு வைப் ஆயிட்டேன். ஃபைனலாக எனக்கு வயிறு பசிச்சுட்டு நான் அதனால பிஸ்கட் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு வேணா கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இதே மாதிரியே தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. Okay bye. Hey guys, நான் தான் உங்கள் குட்டி லிபின். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொன்முடி டாப்பில் தான் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் டுவெண்ட்டி எயிட். இதுதான் நம்ம சாப்பாடு டைம். சாப்பாடுன்னு சொன்னோன்னு தாங்க எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, ஹியூமனிட்டி. வாங்க அந்த ஹியூமனிட்டியை நாமளும் பண்ணுவோம்.
ஸோ கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ட்ரிப்பில் வந்து இங்கே நிறைய பேர் ட்ரிப்பு வந்திருக்காங்க பொன்முடிக்கு. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை பாருன்னு சொல்லுவாங்க. இவரோட சிரிப்பில் தாங்க நான் இறைவனை பார்க்குறேன். பாருங்க, அந்த பிஸ்கட் வாங்கி கொடுத்த நான் ஒரு முகத்தில் எவ்வளோ சிரிப்புன்னு. அதில் வேற இந்த குட்டி பையன் ரொம்ப thanks சொன்னான்னு வேற.
எப்படியோங்க நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணிட்டோம்.
நான் வாங்கி தந்த மாதிரி விடு. ப்ரோ எப்படி ப்ரோ இருக்கு? கேமரா பின்ன. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தான் கீழே அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் இந்த மரம் எங்கள் கண்ணில் மாட்டுச்சு. அதுலேயும் ஏறி கொஞ்சம் நேரம் சர்க்கஸ் எல்லாம் காட்டிகிட்டு இருந்தேன். அண்ட் அடுத்த வியூ பாயிண்டை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிங்க. Okay bye. Hey guys, நான் தான் உங்கள் குட்டி லிபின். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொன்முடியில் இன்னொரு வியூ பாயிண்டில் தான் மக்கள் இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம இருந்த வியூவை விட இந்த வியூ வேறு லெவலில் தான் மக்கள் இருந்து. நம்ம இது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த பார்த்தீங்களா அந்த ஸ்பாட் தான் இது. அண்ட் இங்கே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுனா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இங்கே ட்ராவல் பிடிச்ச பாதி பேருக்கும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் யாருமே இல்லை. சில பேர் கூட்டிகிட்டு போக ஆள் இருந்தால் அவங்களுக்கு ட்ராவல் மேலே ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், நான் முடிஞ்ச வரைக்கும் மெமரிஸை சேர்த்து வைங்க மக்கா. போகிறது ஒரு குட்டி ரைடாக இருந்தால் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணிட்டு எவ்வளோதான் டயர்டானா கூட நம்ம போகிற இடத்த முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துருங்க. அப்புறம் என்ன, ஃபோட்டோஸ் எடுங்க, வேர்ல்டே எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, ரைடை என்ஜாய் பண்ணுங்க, மெமரிஸை கலெக்ட் பண்ணுங்க மக்கா.
Stop saving money, start collecting memory.
இப்போ போடு பிஜிஎம்.
தானே தானே நானினே.
அண்ட் கையில் என்னடா வச்சிருந்தேன்னு பார்க்குறீங்க, அதான் மக்கா எங்களோட வைப்பு. இருங்க நான் சவுண்டு காட்டி தரேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட தான் போக போகிறோம். அதை பார்க்கணுன்னா நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிங்க. Okay bye. Hey guys, நான் தான் உங்கள் குட்டி லிபின். நம்ம ஊர் பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போய் நான் இன்னைக்கு கேரளாவில் உள்ள பிரியாணி தான் சாப்பிட போகிறேன் மக்கா.
ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള.
என்னடா இது பார்க்க ஒயிட் ரைஸ் மாதிரி இருக்குன்னு தானே ஃபீல் பண்ணுறீங்க.
സ്കെച്ച്.
நானும் சோத்தை தந்து நம்மளை பிரியாணி சொல்லி ஏமாத்தி அவ்வளோ நினச்சிட்டேன். அடுத்த பார்த்தா அது பிரியாணி தான். அதுக்கப்புறமா நம்ம ஊரில் உள்ள இதே காம்பினேஷன் தான் வந்து இந்த தயிர் பச்சடியும் நாரங்கா ஊறுகாயும். இந்த பிரியாணி கூட என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் சிக்கன் இருக்கும், தென் ஒரு பப்படம் அண்ட் ஒரு எக்கும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ். அதுக்கு இது ஒர்த்தான்னு சொல்லிட்டு வாங்க நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். அதுலேயும் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பப்படம். ரெண்டு பப்படம் சாப்பிட்டா ரெட்டை பிள்ளை பறக்குன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
சரி, நமக்கு என்னென்ன பீஸ் எல்லாம் மாட்டிருன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா ஐ நமக்கு லெக் பீஸ் மாட்டிருக்கு.
இதான்டா மாட்டினா மொத்தமா மாட்டுவானுங்க, இல்லாட்டி ஒருத்தனும் சிக்க மாட்டான்.
ஸோ நான் உங்களுக்கு தராமல் என்னைக்குமே சாப்பிட மாட்டேன். நீங்களும் இந்தாங்க ஒரு வா சாப்பிட. அண்ட் பிரியாணி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வேறு லெவலில் தான் நமக்கு இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்முடி எக்கோ டூரிசம் தான் போய் பார்க்க போகிறோம். அதை பார்க்கணுன்னா நம்ம கொண்டு ஃபாலோ பண்ணிங்க. Okay bye. Hey guys, நான் தான் உங்கள் குட்டி லிபின். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொன்முடி எக்கோ டூரிசத்தில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா, ஒரு குழந்தைங்களுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் ஒரு பைக்குக்கு இருபது ரூபா கொடுக்கணும். நான் என்ன ப்ரிஃபர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபோர்ட்டி ஏஜுக்கு மேலே உள்ளவங்க கண்டிப்பாக வராதிங்க. ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு தான். அதுவும் ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் தான் பைக்கு போகும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம நடந்து தான் போக மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பைக் பார்க்கிங் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்குள்ளதெல்லாம் இருக்குது. நம்மளும் குழந்தை தானே, நம்மளும் விளையாடுவோம்னு சொல்லி தான் நானும் ஃபஸ்ட் இறங்கி விளையாட தொடங்கிட்டேன்.
மேபி நீங்கள் தண்ணியோ இல்லை வேறு ஏதாவது சாப்பிடக்கு வாங்காமல் வந்துட்டீங்கன்னு வைங்க, இங்கே கவலையே படாண்ட இங்கே வந்து உள்ளே ஸ்பாட் இருக்கு வாங்கிக்கலாம். ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போகிற ஒரு ஃபீல் கிடைக்குன்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வாட்டர் ஃபால்ஸ் எவ்வளோ தூரம் சொல்லி ஒவ்வொரு மீட்டராக காட்டிகிட்டே இருப்பாங்க. இந்த எக்கோ டூரிசம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்வென்ச்சர் ட்ரிப் எல்லாம் எதிர்பார்ப்பாங்களா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த ஃபீல் ரொம்பவே நல்லா இருக்கும் மக்கா. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும் நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிங்க. Okay bye. Hey guys, நான் தான் உங்கள் குட்டி லிபின். ஆல்மோஸ்ட் நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம் மக்கா. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆற்று வழியை கடந்து போய் தான் ஆகணும். என்னடா ஆறுன்னு சொல்லி இங்கே ஒன்று தண்ணி அவ்வளோ காணலன்னு தானே கேட்குறீங்க. சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் மக்கா இருக்குது. அதை கிராஸ் பண்ணி போகவே முடியாது. ஃபைனலாக ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம் மக்கா. Just feel the B G M. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒன் டே ட்ரிப் முடிஞ்சு பக்கம். ஃபைனல் டச்சாக பார்த்தீங்கன்னா டீ கடையில் வண்டியை ஒதுக்கிட்டோம். இதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழ ரோஸ்ட் டீ. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழ ரோஸ்ட்டும் வடையும் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே,
ஏன் கோவிந்தா, டீ ரொம்ப சூடா இருக்குல்ல கோவிந்தா? ஆமா கோவிந்தா.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஒரு வழியாக நம்மளோட ஒன் டே ட்ரிப்பு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு. இந்த ஸ்பாட்ல தான் காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதே ஸ்பாட்டில் முடிச்சிருக்கோம். இதோட ஃபுல் வீடியோ பார்க்கணும் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்குது. அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும் நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. Okay bye.